நீங்கள் slug பார்த்துருக்கீங்களா? இந்த இலையெல்லாம் ஒருத்தர் சாப்பிட்டுட்டு இருக்கார்ல, இவர் தான் slug. இன்றைக்கி நம்ம வந்து microscope இவரை எடுத்து வச்சு பார்க்கலாம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து இருக்கும். கூகுள் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்க்கும்போது தமிழில் இதை வந்து இலை அட்டை அப்படின்னு கொடுத்துருந்தாங்க. உங்கள் ஊரில் நீங்கள் வந்து என்ன பேர் சொல்லி இதை கூப்பிடுவீங்கன்னு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம இப்போ பார்க்குறது இந்த ஸ்லக்குடைய டென்டக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நத்தை, அதே மாதிரி இந்த ஸ்லக்கெல்லாம் மண்ணுலெல்லாம் அப்படியே ஊர்ந்து போகும்போது ரெண்டு குட்டியாக நூல் மாதிரி தெரியும்ல, அதுதான் நம்ம டென்டக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். இதுலேயுமே மேலே ரெண்டு டென்டக்கிள் இருக்கும், கீழே வந்து ரெண்டு டென்டக்கிள் வந்து இருக்கும். இப்போ நம்ம பார்க்குறது மேலே இருக்கக்கூடிய அப்பர் டென்டக்கிள் அப்படின்னு சொல்லுவாங்க, அதுதான் ரெண்டெண்ணம் இருக்கும். இந்த டென்டக்கிளில் தான் குட்டியாக ஒரு டாட் இருக்கும். அது வந்து அதனுடைய கண், அது வழியாக பார்க்கும். அதே மாதிரி அது வழியாக வந்து ஸ்மெல், இதனுடைய அந்த டென்டக்கிளுக்கு வந்து ஸ்மெல் பண்ணக்கூடிய ஒரு பவரும் இருக்கும். கீழே இருக்கக்கூடிய டென்டக்கிள் வந்து இதில் தெரியல, ஆனால் அது வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து டேஸ்ட்டு, ஃபீலிங் அதெல்லாம் அது வழியாக அதுக்கு வந்து தெரியும். இது வந்து இந்த ஸ்லக்குடைய உடம்புல வந்து கொஞ்சம் அழுக்கு மண்ணெல்லாம் இருந்தது. நம்ம பார்க்கும்போது என்னமோ பிளாக் கலரில் தெரிஞ்சது. இப்போ நம்ம வந்து பார்க்கக்கூடியது தான் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். இது பார்த்த உடனே உங்களுக்கு ஏதாவது ஐடியா வருதா, என்னவா இருக்கும் அப்படின்னு? அது கூட தெரிஞ்சுன்னா நீங்கள் கமெண்டில் வந்து சொல்லலாம். இது என்னென்னா ப்ரீத்திங் ஹோல் இல்லைன்னா வந்து breathing pore அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம வந்து மூக்கு வழியாக வந்து காற்றை உள்ளே இழுத்து வெளியே விடுறோம்ல, அதே மாதிரி இந்த slug வந்து இந்த ஒரு குட்டியான ஒரு பகுதி வழியாக தான் காற்றை வந்து உள்ளிழுத்து வெளியே வந்து விடக்கூடியது. அதாவது சிம்பிளாக சொல்கிறதுனா சுவாசிக்கிறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பகுதி. நம்ம டைரெக்டாக வந்து இதை பார்க்கும்போது ஒரு சின்ன ஒரு ஓட்டை தெரியும், ஒரு வெள்ளை கலரில் இருக்கும். ஆனால் நம்ம இதில் microscope இல் பார்க்குறதுனால நமக்கு ரொம்ப தெளிவாக தெரியுது. ஏதோ ஒரு பலூன் மாதிரி புசு புசுன்னு வெளியே வரும், திரும்ப வந்து பார்த்திங்கன்னா அப்படியே சுருங்கி அந்த மாதிரி உள்ளே வந்து போகிறது மாதிரி இருக்கும். இது வந்து ரொம்ப வந்து பார்க்குறதுக்கு ஒரு அழகாகவே இருக்குது. இப்போ நம்ம வந்து இதனுடைய உடம்பு வந்து பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அது ஊர்ந்து போகும்போது கீழே வந்து மண்ணில் படுற அந்த இடம்னு நினைக்கிறேன். லைன் லைனாக கோடு கோடாக அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதுவே ஏதோ ஒரு டிசைன் மாதிரி தான் இருக்குது. பிளாக் கலரில் லைன் அப்படி ஒரு நீளமாக மேலேருந்து கீழே வர அதோட அந்த கீழ்ப்பகுதி, அந்த வால் பகுதி இருக்கும்ல, அங்கே வர அப்படியே வந்து இருக்குது. இது வந்து அந்த மண் அழுக்கு தான். இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன இதுலன்னு பார்த்தீங்கன்னா, இதனுடைய உடம்புல எப்போவுமே வந்து தண்ணி வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதுதான் நமக்கு தெரியுதுல்ல, இதுதான். அது ஊந்து போகும்போது நம்ம பார்க்கும்போது கூட தெரியும்ல, தண்ணி வந்து அந்த இடத்துல அப்படியே பட்டுட்டே இருக்கும். இது வந்து நம்ம கொஞ்சம் அந்த ஃபோக்கஸ் பண்ணி பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி அந்த இடம் வந்து வெள்ளை கலரில் ஒயிட்டாக அந்த மாதிரி வந்து தெரியுது. தண்ணியாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன். அந்த லைட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகி அப்படி தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஒருவேளை இது கூட வந்து ஏதாவது மைக்ரோப்ஸ் இல்லைன்னா பேரசைட்ஸ் அதெல்லாம் கூட ஒட்டிகிட்டு இருக்கும், அதுவும் கூட வந்து தெரியலாம். அவ்வளோதான். இந்த மாதிரி உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் எல்லாம் microscope இல் வச்சு பார்க்க பிடிக்கும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இனிமேல் நம்ம அந்த மாதிரி வீடியோஸ் தான் நிறைய நம்ம சேனலில் போட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணிக்கோங்க. Bye bye.